வணக்கம் உறவுகளே, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிவகங்கை சீமைக்கு வந்த விதத்தை பற்றி தான் காண இருக்கின்றோம். ஒரு நாள் அரசர் விஜயரகுநாத கிழவன் சேதுபதி வேட்டைக்கு சென்றுவிட்டு ஆறுமுக கோட்டையில் தங்கியிருந்தார். அப்பொழுது சிவகங்கை சீமையின் அரசரும் தனது மருமகன் முத்துவடுகநாத தேவரும் அரசி வேலுநாச்சியாரும் அங்கு வந்தனர். தமது அரசியல் அமைச்சரான தாண்டவராய பிள்ளைக்கும் தளபதியான சுப்பிரமணிய தேவருக்கும் வயதாகிவிட்டதாகவும் அவர்களுக்கு பின்பு நாட்டை திறமையுடன் ஆள தகுதி வாய்ந்த இளவல்களை சேது நாட்டிலிருந்து அனுப்பினால் தக்க பயிற்சி கொடுத்து நியமிக்கலாம் என்று அரசர் முத்துவடுகநாதர் கோரிக்கை விடுத்தார். அதனை ஏற்று அனைத்து தகுதிகளையும் பெற்று தனது மதிப்பிற்கு பாத்திரமாக திகழ்ந்த மாமன்னர் மருதுபாண்டியர் சகோதரர்களை அனுப்பலாம் என்று விஜய ரகுநாத அரசனின் தளபதி மொக்க பழனியப்பனிடம் தமது விருப்பத்தை சொன்னார். அவரும் அவர்களை சிவகங்கை அரசரிடம் ஒப்படைத்து அழைத்து செல்லுமாறு கூறினார். இளவல்களை கண்ணுற்ற முத்துவடுகநாத தேவரும் வேலுநாச்சியாரும் சிறிது ஐயத்துடன் அவர்களை சிவகங்கைக்கு அழைத்து வந்தனர். இது 1761ஆம் ஆண்டில் நடந்தது. மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு வரலாறில். நன்றி, வணக்கம் உறவுகளே.